நம்ம பாருங்க, லைவ்ல நேற்று பார்த்துட்டு இருந்தோம். டமால் டமால்னு போட்டு உடச்சிட்டு இருக்கிறேன். இந்த மாதிரி லாரியில தான் அந்த நேற்று அவங்க சேவ் பண்ணி வச்சிருந்த குப்பை எல்லாத்தையும் எடுத்துட்டு போறாங்க. இது லாரியில ஆக்சுவலாக டிராக்டர் மாதிரி இருக்கு. எப்படி டீமா ஒர்க் பண்றாங்கன்னு பாருங்க. ஒரு இடத்துல குப்பையெல்லாம் சேர்ந்துருக்கு, சேர்த்து வச்சிருக்காங்க நேற்று. ஐ மீன் அந்த இலை சேர்த்து இதெல்லாத்தையும் அதை எப்படி ஒன்றா சேர்ந்து எல்லாரும் ஒரு டீமா ஒர்க் பண்றாங்கன்னு பாருங்க. ஹாய் குயின் சிஸ்டர் வாங்க. Assam hi hi. Like done, first like போட்டிங்களா? ஏ என்னப்பா ரெண்டு பேரும் லைக் டன் லைக் டன் சொல்றீங்க, யாரோ ஒரு ஆள் போய் சொல்றீங்க. Who's the liar? Hi hi, நான் நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருக்கீங்க? Long time miss you. Hi hi, me too miss you. Good morning good morning. பாருங்க எப்படி ஒரு டீமா ஒர்க் பண்றாங்கன்னு பாருங்க. நேற்று நீங்க வரல அசாம் லைவ்ல. நான் வந்து இந்த இவங்க வந்து கிளீனிங் பண்ணிட்டு இருக்கப்போ லைவ் போட்டிருந்தேன். ஸோ இன்னைக்கு காலையில பார்த்தா அவங்க வந்து அவங்க வேலையெல்லாம் கண்டினியூ பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்காக தான் ஓகே ஃபர்ஸ்ட் வந்த மெசேஜ் தான் ஃபர்ஸ்ட். காலை என்ன காலையில சாப்பாடு? காலையில வந்து சப்பாத்தி சிக்கன் குருமா. அது சப்பாத்தி இல்லை, அது வந்து மைதால போட்டதுனால ரோட்டி, நான் மாதிரி ரோட்டி ப்ளஸ் இது. Sampathkumar hi hi, welcome welcome to Kuttyma channel. Sampathkumar இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம லைவை லைக் பண்ணிக்கோங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம யூரோப்பில் பெலாரூஸ்லேருந்து நம்ம லைவ் பார்த்துட்டு இருக்கீங்க. இனிமேல் ஸ்னோ வர போகிறதுனால இந்த ஒரு சின்ன அந்த வாட்டர் எல்லாம் வந்து ட்ரெயின் ஆகி இந்த இதில் தான் போகும். அதுக்காக தான் இந்த இடத்த சுத்தமாக க்ளீன் பண்ணுறாங்க. வாவ், காலையில இனிப்பு பணியாரம் மிஸ் பண்ணுறேன். இனிப்பு பணியாரத்தை ரொம்பவும் நான் வெளிநாட்டில் இருந்துக்கிட்டு. இங்கே பாருங்க, ஒரு லேடி எப்படி ஸ்டைலாக நின்று தம் அடிக்கிறாங்க பாருங்க. லேடிஸ் தம் அடிக்கிறதுலாம் இந்த ஊரில் சகஜம். பட் நாங்கள் இன்னும் அந்த பழக்கத்துக்கெல்லாம் போகலப்பா. We are still following the Tamil Nadu rules. Oh my god, oh my god, oh my god, பயங்கரமாக குளிருது. நான் இருங்க, நான் வேறு ஃபோன்லேருந்து மெசேஜ் வந்து பண்ணால் அதுலேருந்து தெரியாதே, என்ன பண்ணுறது? ஹாய் ஹாய், welcome. பாண்டிச்சேரியிலேருந்து பார்த்துருக்கீங்க ஐயப்பன் வாங்க, welcome welcome to Kuttyma channel. பாருங்க, நம்ம யூரோப்பில் பெலரூஸ்ல இருந்து லைவ் பார்த்துட்டு இருக்கீங்க. ஓ my God, பாருங்க கையெல்லாம் பயங்கரமாக குளிருது. ஓ வெயிட் வெயிட் வெயிட்.
அப்பா அப்பா அந்த கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்கிறவங்களோட தொல்லையே பெரிய தொல்லைப்பா. கேர்ள் ஃப்ரெண்ட் இருந்தாலே அதான்ப்பா பெரிய பிரச்சனையையும். ஓகே ஓகே, ரொம்ப நாளாக கேட்டுட்ருக்கீங்க வேலை வாங்கி தர சொல்லி. சரி ஓகே, வாங்கி கொடுத்துருவோம். இப்படி பனி மூட்டமாக இருக்குது பாருங்க. மத்தியானம் போராக இருந்துச்சு, நல்ல வேளை நீங்கள் ஒரு லைவ் போட்டீங்க. கண்டிப்பாக கண்டிப்பாக. ஓ my God, பயங்கர குளிர்ப்பா, முடியல. திரும்ப வந்துட்டேன்னு சொல்லு அப்படின்ன மாதிரி இருக்கு நீங்கள் சொல்கிறது உண்மைதான். ம்.
ஃப்ரெண்ட்ஸ், யூரோப்பில் இருந்து லைவ் பார்த்துட்ருக்கோம். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைவை வந்து லைக் பண்ணுங்கள். எங்கே அந்த பாண்டிச்சேரியிலேருந்து பார்த்துட்ருக்கோன்னு சொன்னீங்களே, ஐயப்பன் இருக்கீங்களா? ஹாய் அக்கா, நாங்கள் உங்கள் சேனலுக்கு புதுசாக வந்திருக்கோம். நாங்கள் பாண்டிச்சேரியிலேருந்து உங்களை பார்த்துட்ருக்குறோம். நலமாக இருக்கீங்களா? வா, ரியலி சூப்பர் மெசேஜ், ரொம்ப நல்லாயிருக்கு. ஃபர்ஸ்ட் டைம் மெசேஜ் பண்ணுறீங்க. ஸோ நான் வந்து இந்த மெசேஜை பின் பண்ணுறேன். ஐயோ, எப்படி பின் பண்ணுறதுன்னு தெரியலையே. எப்போவுமே கிளிக் பண்ண உடனே வரும், இப்போ பார்த்தா வர காணும். Okay, I got it. Okay, உங்கள் மெசேஜை பின் பண்ணிட்டேன். சுக்குமல்லி காப்பி போட்டு குடிங்க. இல்லைப்பா, இங்கே சுக்குமல்லி காப்பிலாம் நாங்கள் குடிக்கிறதே இல்லை. திரும்ப வந்துட்டேன்னு சொல்லுங்கள் அப்படிங்கிறீங்க. இங்கே எனக்கு நெட்வொர்க் வேறு கொஞ்சம் இஷ்யூவாக இருக்குது. ஏன்னா அந்த பார்த்தீங்களா எவ்வளோ கூலிங் வந்து அதிகமாக இது பண்ணி ரொம்ப இதாக இருக்குது. செந்தில் வாங்க, வணக்கம். Hi, welcome to Kuttyma channel. அந்த டிராக்டர் வந்து மூவ் ஆகுது, மூவ் ஆன் பண்ணி போயிட்டே இருக்குது. நான் பேசுகிறது கேட்குதா? ஹலோ, ஒன்றுமே கேட்கல. ஒரு நிமிஷம் இருங்க, வரேன் நான்.